சண்டே வந்து சூப்பராக விருந்து சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் மட்டன்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நான்லாம் மட்டன்னு எழுதி கொடுத்தாவே விரும்பி சாப்பிட்ற ஆள், அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கும். ஆனால் இடையில கொஞ்ச நாள் வந்து என்னால் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா என் கூட இருக்கிறவங்க யாருக்குமே வந்து மட்டன் ஒத்துக்காது, அலர்ஜின்னு சொல்லிட்டு அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஆமாம் மட்டும் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுச்சு, நம்மளுக்கு பிடிச்சதை கொஞ்ச நாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். எங்கள் அம்மா வந்து மேக்ஸிமம் நான்வெஜ்லாம் வந்து விறகடுப்பில் தான் ரெடி பண்ணுவாங்க. நல்லா பஞ்சு போல் வேக வச்சு சூப்பராக இருக்கும் அவங்க வைக்கிற குழம்பெல்லாம். மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, ம கொழுப்பு கொஞ்சம் கூட வச்சு வாங்கிட்டு வந்தோம்னா தான் வந்து மட்டன் குழம்புலாம் நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வாங்கிட்டு வந்த கறியில் ஒரு துண்டு கூட கொழுப்பு கொழுப்பு கிடையாது. அது எப்படி வர ருசியாக வாசனையாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வந்து அந்த தண்ணி குழம்பு அதிகமாக பிடிக்காது. அந்த வறுவல் ரெடி பண்ணுவாங்கள்ல, அதில் கொஞ்சம் கெட்டி குழம்பு மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க. அதை போட்டு சாப்பிடும்போது அப்படி தான் இருக்கும். அப்படிலாம் சாப்பிட்ட நாக்கு.